சிவானி, இதெல்லாம் என்னது?
சாக்லேட்டு.
சாக்லேட்டா?
ஆ.
யாரா இருக்கு?
எங்கள் அண்ணனுக்கும் நானும். அண்ணன் ஊருக்கு போயிட்டான், எனக்கு நல்லா வேணாம்.
எல்லாமே உனக்கு தானா?
ம். இது அப்பாவுக்கு, யாருக்கு?
ம்.
இது
இது பேர் என்ன?
கிண்டர் ஜாய்.
கிண்டர் ஜாயா?
ஆ.
பிடிக்குமா?
பிடிக்கும்.
இது?
இது பால் பாட்டில்.
பால் பாட்டிலா?
ஆ.
ஏய், ஜேம்ஸ் மாதிரி இருக்கு.
டான்ஸ் மாதிரி.
இது?
இது முட்டாயி.
என்ன மிட்டாய்?
தெரியல.
போலோ.
கோலோ.
போலோ.
போலோ.
என்ன பாரு, போலோ.
போலோ.
இது?
லாலிபாப்.
லாலிபப்பா?
ஆ, பிங்க் கலர்.
இது ஏய், அது பிங்கா? இந்த மிட்டாயிலே ஆ சரி, இதில் எது உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
ரோஸ். ரோஸ். இது.
அது பேர் என்ன?
கிண்டர் ஜாய்.
கிண்டர் ஜாயெல்லாம் சாப்பிட்லாமா? அப்போ ரொம்ப பிடிக்குங்கிற?
ரொம்ப பிடிக்கும்பா.
ஏய், அதெல்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. நாட் உடம்புக்கு ஹெல்த்தி இல்லை அது.
அப்பா அப்பா இது உங்களுக்கு, இது எனக்கு.
ம் ம் எனக்கு ஒன்று எனக்கு கொடுத்துறியா?
ம். ஆ. அப்பா, இதுல பொம்மை இருக்கும்.
பொம்மை இருக்குமா? பொம்மைக்காக வாங்கினியா?
ஆ.
சரி.